மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த தினம். தமிழ்நாடு முழுக்க அதிமுகவினர் மலர் தூவி அவங்களுடைய புகைப்படத்துக்கு மரியாதை வந்து செலுத்திக்கிட்டு இருக்காங்க. பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அன்னதானம் போன்ற விஷயங்களையும் வந்து வழங்கிட்டு இருக்காங்க அதிமுகவினர். அதிமுக சார்பாக ஒரு AI தொழில்நுட்பத்தினால உருவாக்கப்பட்ட ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆடியோல யார் பேசுறாங்க, என்ன பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா,
அந்த ஏஐ தொழில்நுட்பத்தால் செய்யப்பட்டிருக்கிற அந்த ஆடியோவில் வந்து உண்மையிலே ஜெயலலிதா அவர்கள் பேசியிருந்தாங்கன்னா எப்படி இருக்குமோ, கிட்டத்தட்ட அவங்களுடைய வாய்ஸ்க்கு 95% மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு வாய்ஸ் தான் இருக்குது. இப்போ அவங்க இருந்தால் என்ன பேசியிருப்பாங்க அப்படிங்கிறத வச்சு அந்த வாய்ஸை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மத்திய அரசு நம்மளுடைய தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, மாநில அரசோ ஊழலுக்கு துணை போயிட்டு இருக்குது, செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க,
ஆனால் சகோதரர் edappadi பழனிசாமி அவர்கள் கட்சியை வந்து நல்லபடியாக வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
புரட்சி தமிழர் ஆட் பண்ணாங்களா?
இல்லை இல்லை, பண்ணல பண்ணல பண்ணல, ஸ்கிரிப்ட்ல அதை விட்டுருக்காங்க.
பண்ணல. ஏன்?
நான் என்ன பண்ண முடியும்?
ஓகே, ஏஐ தொழில்நுட்பம் தானங்க ஆட் பண்ணி விட வேண்டியதுதானே.
அதிமுகவினர் வந்து இல்லை,
புரட்சி தமிழர் சகோதரர் edappadi பழனிசாமி அவர்கள் வந்து கட்சியை சிறப்பாக நான் சொன்ன மாதிரி இன்னும் 100 ஆண்டுகள் வாழும் வகையில அதிமுக இயக்கத்தை ரெடி பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு.
அதுவும் கரெக்டு தான். உன்கிட்ட ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா எழுதி கொடுத்துருப்பேன்.
கேட்டிருக்கலாம், கேட்டிருந்தா எழுதி கொடுத்துருப்பேன்.
எழுதினவங்க எப்படி எழுதிருக்காங்க கேட்டிருந்தா இப்போ 10 பக்கத்துக்கு எழுதி கொடுத்துருப்பேன்.
கரெக்டா எழுதி கொடுத்துருப்பேன்.
2016லேருந்து 2021 அந்த ஆட்சி காலத்தில் நான் மறைந்த பிறகு சகோதரர் edappadi பழனிசாமி அவர்கள் கட்சியை வந்து ஒரு இரும்பு கோட்டை போல கட்டி ஆட்சியை விமர்சையாக நடத்தி வந்தார்.
கட்டி விமர்சையாக
ஆமா, எம்ஜிஆர் அவர்களுக்கு டஃப் கொடுக்கும் விதத்தில் அதெல்லாம் எழுதியிருப்பேன். நீ அவங்க வந்து லிமிட்டடாக நீட்டாக சின்னதாக ஒரு ஆடியோ ரெடி பண்ணியிருக்காங்க,
இல்ல இல்ல, புரட்சி தமிழர் அப்படின்றத மிஸ் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே.
ஸோ அந்த ஆடியோ வந்து எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் வந்து வெளியாகி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்களும் இப்போ பார்த்துருங்க.
தலைமை பொறுப்பேற்றிருக்கும் சகோதரர் edappadi பழனிசாமி அவர்களின் கரத்தினை வலுப்படுத்த வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சமூக வலைதளங்கள்லயும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த காணொலிகள், எனக்கு பிறகும் இந்த இயக்கம் வந்து இன்னும் 100 ஆண்டுகள் வந்து இருக்கும் அப்படின்ற அந்த ஆடியோ, நிறைய திமுக எதிர்த்து பேசின ஆடியோஸ், இது எல்லாத்தையும் வந்து நிறைய கிளிப்ஸ்லாம் வந்து அதிமுகவினர் மற்றும் ஜெயலலிதா அவர்களுடைய ஃபாலோவர்ஸ் வந்து பகிர்ந்து கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில Twitter ல ஒரு ஹேஷ்டேகும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது என்ன ஹேஷ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
தமிழர் உரிமை மீட்ட அம்மா அப்படிங்கிற ஹேஷ்டாக் வந்து ஏடிஎம்கேவினர்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக edappadi பழனிசாமி அவர்கள் எக்ஸ் தளத்தில் என்ன பதிவிட்டிருக்கிறார்னா, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று சூளுரை எடுத்த மக்கள் நலன் காக்கவே தன் வாழ்நாளெல்லாம் வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தாய் சிங்கநிகர் தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களின் 76வது பிறந்த நாளில் கழக தலைமை கழகத்தில் அமைந்துள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு வருகின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை முழக்கத்தினை வெளியிட்டேன். இன்னைக்கு இந்த டே வச்சு நம்ம வந்து முதன்மை முழக்கத்தை வெளியிட்டுருவோம் அப்படின்னு.
முதன்மை முழக்கம்
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். இதுதான் உரிமையை மீட்டு தமிழ்நாட்டை காக்காம நான் ஓய மாட்டோம் தம்பி.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து அவங்களுடைய ஸ்லோகனா இருக்கு இப்போ.
இல்லையே, சரி இல்லையே. சரி.
சொல்லியிருக்காங்கண்ணே. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து ஒரு இது என்ன பதாகைன்னு சொல்றதா ஒரு பிரேமன்னு சொல்றதா, ஆமாம், ஒரு ரவுண்டாக ஒன்று போட்டிருக்கிறாங்க.
அதுதான் அந்த ஒரு ஒரு ஆடியோ மாதிரி ஏதோ ஒரு ரவுண்டு
edappadi அவர்களுடைய ஃபோட்டோ, அண்ணா, எம்ஜிஆர், jayalalitha அம்மாவோட ஃபோட்டோலாம் இருக்குது. தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், அது வெளியிட்டிருக்காங்க அந்த ஃபோட்டோஸ்.
காப்போம் இல்ல தமிழ்நாட்டை.
காத்துருவோம்ல.
அதிமுக காத்தாச்சு, இப்ப தமிழ்நாடு, அடுத்து இந்தியா.
ஆமாம், அடுத்து தமிழ்நாட்டை காப்பாற்றுறோம். அன்னைக்கே அதனால தானே வச்சோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துன்னு.
அடுத்த இலக்கு வந்து இந்தியா தான்.
ஓகே. விளவங்கோடு காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதரணி அவர்கள் bjpயில் பேசிட்டாங்க, போய் சேர போகிறாங்க அப்படின்னு கடந்த சில வாரங்களாகவே ஒரு செய்தி வந்துச்சு. அதுக்கு வந்து அவங்களும் பெருசாக விளக்கம் கொடுக்கல, இல்லைங்க நான் போக போகிறது இல்லை அப்படின்னு சொல்லலை. இந்த பக்கம் காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் selvaperunthagai அவர்கள்கிட்ட கேட்கும்போது அவரும் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அவங்க வந்து அட்வொகேட்டாக இருக்காங்க, அதனால கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்க்காக டெல்லி போகிறாங்க
அட்வொகேட்டா இருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்ல இருக்காங்க, வாதாடிட்டு இருக்காங்க, அவங்க கேஸ் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு.
அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அந்த நிலையில் இன்னைக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களுடைய தலைமையில் விஜயதரணி அவர்கள் பாஜகவில் இணைந்துட்டார்.
பாஜக இணைச்சிட்டாங்க.
மத்தியான வாக்கில் இந்த செய்தி வருது, இந்த புகைப்படங்கள்லாம் வருது.
ஆமா,
இணைஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பக்கம் காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் இனிப்பு கொடுத்து அதை என்ஜாய் பண்ணுறாங்க.
அதாவது குமரி மாவட்டத்துல வந்து காங்கிரஸ் கொஞ்சம் வலிமையாக இருக்கக்கூடிய இடம்.
ம்
அங்க அவங்க தொகுதி அந்த பக்கம்லாம் வந்து இனிப்பு வழங்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்
பரவாயில்ல, நீங்க போனது வந்து நல்லது, ராகுல் காந்தி ஜிந்தாபாத், காங்கிரஸ் ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத். இந்த நிலையில தான் அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ ஒன்று வெளியாகுது. அந்த ஃபோட்டோ என்ன அப்படின்னா, விஜயதரணி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய லெட்டர் பேட்ல அவங்க அவங்களுடைய ரெசிக்னேஷன் லெட்டரை மல்லிகார்ஜுன கார்கேஜிக்கு எழுதியிருக்கிறாங்க. அந்த ரெசிக்னேஷன் லெட்டரும் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க.
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கு வந்து எழுதியிருக்காங்க.
தலைவர், தேசிய தலைவருக்கு வந்து எழுதியிருக்காங்க இந்த மாதிரி, hereby accept my resignation, நான் போயிட்டு வரேன், நன்றி வணக்கம்.
இப்போ வந்து இவங்க காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு மாறி இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ கட்சி தாவல் தடை சட்டம் வந்து இங்க அப்ளை ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அது கேள்வி இருக்கு.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, 2011 அதிமுக அவங்களுடைய ஆட்சியில வந்து தேமுதிக எம்எல்ஏக்கள் வந்து சிலர் அந்த பக்கம் போனாங்க, அதிமுக பக்கம் போனாங்க.
அதிமுக பக்கம் போனாங்க.
அதிருப்தி எம்எல்ஏக்கள் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டாங்க. அந்த டைம்ல வந்து அவங்க பதவியெல்லாம் வந்து பறிக்கப்படலை. ஏன்னா அதிருப்தி எம்எல்ஏக்கள் லிஸ்ட்ல வச்சிருந்தாங்க. கட்சியே தாவி அந்த பக்கம் போயிடணும்.
ம்
ஆனா சப்போர்ட் மட்டும் கொடுக்கறது அப்படின்றது வந்து கட்சி தாவல் தடை சட்டத்துல வராது.
ஓகே ஓகே. ம்
கட்சியே மாறி அந்த பக்கம் உறுப்பினர் அட்டை வாங்கணும் அப்படின்லாம் நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. இது இந்த லிஸ்ட்ல, அதாவது கட்சி தாவல் தடை சட்டத்துல வந்து விஜயதாரணி அவர்கள் வருவாங்களா, இது என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம் சரி, ஓகே.
ஆனா காங்கிரஸ்காரங்க வந்து தமிழ்நாட்டில் ஜாலியா இருக்காங்க அப்படின்றது வந்து நிறைய பட்டாசு பட்டாசுலாம் வெளிச்சு, ஒருவேளை வந்து உள்ள அழுவுறேன் வெளியே தான்டா சிரிக்கிறேன் அப்படின்றாங்களா?
தெரிய வருது. அது என்னவோ தெரியல. ஏன்னா இப்போ வந்து அவங்க அந்த பக்கம் போக போறாங்க அப்படின்னு வந்து பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு விஜயதரணி அவர்கள் சரியான பதில் கொடுக்கல. ஸோ கட்சியிலையும் வந்து அவங்க பெருசா சில மாதங்களாவே டச்சில் இல்லை, அதனால கட்சிக்காரங்க அதிருப்தியில தான் இருந்தாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இவங்க இந்த பக்கம் ரெசிக்னேஷன் லெட்டர் அனுப்ப, அந்த பக்கம் காங்கிரஸ்ல இருந்து விஜயதரணி நீக்கம், அஜய்குமார் சொல்லிட்டாரு.
அஜய்குமார்
ஓகேங்களா. பாஜகவில் இருந்து விஜயதரணி காங்கிரஸ் கட்சியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். டெல்லி தலைமை நேரில் பேச வாய்ப்பு கொடுத்தும் விஜயதரணி புறக்கணித்தார்.
சட்டமன்ற குழு தலைவர் பேசியும் கடைசி வரை புறக்கணிப்பு செய்தார் விஜயதாரணி. அதனால அவர் நாங்கள் வெளியேற்று அப்படின்னு சொல்றாரு,
தமிழக காங்கிரசினுடைய மேலிட பொறுப்பாளர் வந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயதாரணி அவர்கள் பிரஸ் கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெண்களுக்கான முன்னுரிமையே காங்கிரஸ்ல வழங்கப்படுறது இல்லை, பாஜகல பெண்களுக்கான முன்னுரிமை வழங்குறாங்க.
வெளியிட்டிருக்கிறாரு. ம் சரிங்க.
அது மட்டும் இல்லாம மக்கள் நல திட்டங்கள் நிறைய இங்க சூப்பரா இருக்கு, அதனால ஈர்க்கப்பட்டு அங்க போயிட்டேன்.
ம் அங்கே போயிட்டீங்க. இல்லை, முன்னாடி அவங்க பேசின வீடியோலாம் ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஓகேங்களா?
நான் நெருப்பு மாதிரி, என்கிட்ட பாஜகலாம் வந்து டீலே பேச முடியாது,
என்னது? டீல் இல்லை, நான் திட்டம் என்னை இழுத்துருக்கு, நான் போயிருக்கேன்.
அவங்க டீல் பேசலை.
டீல் இல்லை, டீலா நோ டீலா.
சரி, ஓகே. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai அவர்கள்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு? விஜயதரணியால் கட்சிக்கும் பயனில்லை, நாட்டுக்கும் பயனில்லை.
2 நாளைக்கு முன்னாடி இதே selvaperunthagai அவர்கள் பிரஸ்ல சொன்னாரு, அவங்க போறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்க இங்க இருக்கவங்க.
என்ன சொன்னார்? ம் ஒரு நம்பிக்கையில சொன்னாரு. அன்னைக்கு வந்து கட்சிக்கு அவரால் பயன் இருக்கிறது, நாட்டுக்கு அவரால் பயன் இருக்கிறது அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு இல்லைன்னு சொன்னா நீங்க எடுத்துக்கணும்.
ஓகே
கட்சிக்கும் பயன் இல்லை, நாட்டுக்கும் பயன் இல்லை, அவங்க விருப்பம் போயிட்டாங்க, அங்கேயாவது சந்தோஷமா இருக்கட்டும் விடுங்க.
அப்படின்னு வந்து
நாங்க இங்க ஸ்வீட்டை சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்கோம்.
ஆமா 4 பேர் இருந்தாங்க, அதுலயும் இங்க ஒரு ஆள் வந்துட்டாங்க. ரீசெண்டாக annamalai அவர்கள் சொல்லியிருந்தாரு, ஒரு முக்கியமான ஒரு நபர் வந்து நம்ம கட்சிக்கு வராங்க, பொறுப்புல இருக்காங்க.
இவங்க தானா?
இவங்கன்னு அன்னைக்கு சொல்லல அவரு, பாருங்க பாருங்கண்ணா, அது தெரியல, அது வந்து annamalai அவர்கள் தான் சொல்லணும்.
இல்லை இப்ப கேட்குற இவங்க தானான்னு அவர்கிட்ட தான் கேட்கணும். சரி, ஓகே.
வந்து பாருங்கண்ணா, வெயிட் பண்ணி பாருங்கண்ணா அப்படின்னாரு.
வாய்ஸ் எடுக்கிறீங்களே நான் நல்லா.
ஐயோ அப்படி இல்லைண்ணா, நான் போட்டா annamalai அவர்கள் வாய்ஸ் தான்.
சரி, நான் போட்டு பேசுவேன்.
ஓகேவா? வேண்டாம். ஒருவேளை அன்னைக்கு அவரு பூடகமாக சொன்ன அந்த நபர் இவங்க தானா அப்படின்றது வந்து தெரியல, அல்லது வேற யாராவது போக போறாங்களா இன்னும் பெருசா அப்படின்றதும் தெரியல.
நபர்
நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனா விஜயதாரணி அவர்கள் வந்து விளவங்கோட்டுல 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க. 2011ல இருந்து காங்கிரஸ் வந்து சீட்டு கொடுத்துருக்கு.
11 16 21 21.
11, 16, 21 3 முறை வந்து தொடர்ச்சியாக வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவங்க தான் விஜயதாரணி அவர்கள். தொடர்ச்சியாக காங்கிரஸும் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த தடவை வந்து செல்வப்பெருந்தகைக்கு பதிலாக இவங்க வந்து நியமிக்கப்பட இருக்காங்க காங்கிரஸ் கமிட்டியினுடைய தமிழக தலைவராக அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு.
ஓஹோ, ம்
அதனால ஏற்பட்ட அதிருப்தியில தான் அவங்க போயிருக்காங்க, கொடுக்கல இல்லை எனக்கு அப்படின்ற அடிப்பு.
அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க.
ஆமா, அதனுடைய அதிருப்தியும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. எது எப்படியோ கட்சி மாறிட்டாங்க, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
அதிமுக தொடர்பான இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, edappadi பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
தெளிவுபடுத்திடுவோம், நாடாளுமன்ற தேர்தல் வருது, பத்திரிகையாளர்களுக்கு தெளிவுபடுத்துறதா நம்மளுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் அதிமுக உறுப்பினர்கள் 16,619 கேள்விகளை எழுப்பினர். இந்த 5 வருஷத்துல எத்தனாயிரம்?
அப்படி 16,000
16,000. ஆனா திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 9,695 கேள்விகள் தான் கேட்டுள்ளனர். யார் அதிகமாக கேட்டிருக்கா?
கம்மியா. மக்கள் பிரச்சனைகளை யார் வந்து உரிய இடத்துல, அதாவது நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலையும் பேசுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்க தான். இது வந்து நாடாளுமன்றம்.
நாங்க தான் பேசணும் நாடாளுமன்றம்.
நாடாளுமன்றத்தில் ப்ராப்பராக நாங்கள் தான் வந்து கேள்வி எழுப்புறோம், மக்களுக்கு வந்து திட்டங்களை வந்து பெற்றுத்தரோம் அப்படின்னு வந்து edappadi பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு.
ம்
இந்த ஏஐ ஆடியோல ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த பிரஸ் மீட் அப்போதான் இந்த பிரஸ் மீட்லாம் வைக்கிறாங்க.
ம்
அப்பொழுது வந்து edappadi பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, உரிய நேரத்தில் கூட்டணிகள் வந்து யார் என்ன ஏதுன்னு அப்படின்ட்டு அறிவிப்போம்.
அப்ப சொல்றாரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில மிகப்பெரிய கூட்டணி ஒன்று அமைஞ்சிட்டு அது வந்து விரைவில் சொல்லுவோம்.
அமைஞ்சிட்டு இருக்கு. ஆனா நாங்க மட்டும்தான் இருக்கோம்.
ஆமா, நாங்க தலைமை இல்லை, நிறைய பேர் டோக்கன் போட்டு வெயிட் பண்ணிருக்காங்க.
நாங்க மட்டும் தான் இருக்கோம். வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் கூட்டம் ஆளும்போது கொஞ்சம் இருங்க யோசிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி.
சரத்குமார் கட்சி இருக்கு இல்லையா, சமத்துவ மக்கள் கட்சி, அந்த கட்சிக்கும் அதிமுகவுக்குமான அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கான்.
ஆமா ஆமா ஆமா,
அதுக்கப்புறம் பாமக, தேமுதிக இவங்க கூடயும் அதிமுக பேச்சுவார்த்தை நடந்தாங்க.
புதிய தமிழகம்.
புதிய தமிழகம் அந்த போல கட்சிகளும் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
சரி ஓகே,
எஸ்டிபிஐ ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு, அவங்க தான் மாநாடுலாம் வச்சு edappadi பழனிசாமி அவர்கள் கூப்பிட்டு நடத்திட்டாங்க. அதனால வந்து அவங்க கன்ஃபார்மா இருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கு உறுதியாயிடுச்சு.
சரி ஓகே.
இன்னும் சில தினங்கள், அதாவது அடுத்த வாரம் வந்து எல்லாரும் அறிவிச்சிருவாங்கன்னு தான் தெரியுது. ஏன்னா நெருங்கிடுச்சு இல்லையா?
கூடிய விரைவில் அறிவிக்கணும்ல. கூடுதலா என்ன சொல்லியிருக்காரு edappadi பழனிசாமி அவர்கள்? அப்போ கோ பேக் modi ன்னு சொன்னவங்க இன்னைக்கு welcome modi ன்னு சொல்றாங்களே.
கேலோ விளையாட்டு நடந்ததுல, நிகழ்ச்சி நடந்ததுல, இப்ப யார் வந்தா? பிரதமர் தானே அழைச்சாங்க. அத்தனை கம்பளம் போட்டு விளைச்சாங்கல்ல. அப்ப கோ பேக் modi னாங்க, இப்போ welcome modi ங்கிறாங்க.
கேலோ இந்தியா நடத்துனாங்கல்ல, யாரை கூப்பிட்டாங்க?
ஆமா,
பிரதமர் தானே கூப்பிட்டாங்க.
என்னதான் இருந்தாலும் புரோட்டோகால் படி பிரதமர் இல்லைங்க.
அன்னைக்கு தெரியலையா நாங்க கூப்பிட்ட போது?
கிடுக்கு முடி கேள்வி கேக்குறீங்களே, எப்படிங்க?
புரட்சி தமிழர்.
எவ்வளவுதான்ப்பா வாங்குற?
இந்த பக்கம் திமுக கூட்டணியில வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் காதர் மொய்தீன் அவர்களுக்கும் திமுகவுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களுக்குமான அந்த தொகுதி உடன்பாடானது கையொப்பமாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
எஸ், செய்தி வந்திருக்குது, செய்தியே வந்திருக்குது. ஸோ அதில் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது திமுக கூட்டணியில் என்ன நடக்க போகுது, காங்கிரஸுக்கு எத்தனை, விசிகாவுக்கு எத்தனை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது கூட்டணி யார் யாருக்கு என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு ஊ போடும் விதமாக இது அமைந்திருக்கிறது. திமுக கூட்டணியில் IUML கட்சிக்கு தொகுதி ஒதுக்கீடு எத்தனை என்றால் ஒரு தொகுதி
ஒரு தொகுதி என்ன தொகுதினா, ஆல்ரெடி 2019ல என்ன தொகுதி ஒதுக்குனாங்க? ராமநாதபுரம். அதே தொகுதி தான் திரும்ப வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து ஒப்பந்தத்துல கையெழுத்து விட்டுட்டாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்குதுங்க.
செய்தி வந்து ரெக்கார்டோட நாங்கள் பேசுவோம், எல்லாமே
பேசுவோம், எல்லாம் சும்மா எல்லாம் பேசுறது, வாய் புளித்ததும் மேங்காவை புளித்ததும்லாம் நாங்கள் வந்து பேச மாட்டோம்.
அப்படிலாம் பேச மாட்டோம், ரெக்கார்டோட பேசுவோம்
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இரு கட்சிகளுக்கு இடையிலான தொகுதி பங்கீட்டில் mk Stalin மற்றும் காதர் மொய்தீன் ஆகியோர் கையெழுத்திட்டனர்.
அப்படின்னு வந்து செய்தி வந்திருக்கு. மாணவர் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் வழக்கறிஞராக இருக்கிறாரு.
நல்ல பேச்சாளரும் கூட, அவருக்கு வந்து சீட்டு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்ப கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க.
எதிர்பார்க்கப்பட்டுச்சு.
ஸோ அவருக்கு வேற தொகுதியில சீட்டு கொடுக்குறாங்களா, இல்ல இந்த வருஷம் அவருக்கு கிடையாதா, இல்ல 26ல அவர் போட்டியிட போறாரா அப்படின்னு.
இல்ல இந்த வருஷம் எந்த வருஷம் கொடுக்கலனாலுமே தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய மனதில் அவர் இருக்கார்ல, அதுவே அவருக்கு பெருசு,
ஆமா, அது கரெக்ட் தான். மாணவரணி தலைவருங்கிறது பெரிய பதவி தானே.
பெரிய பதவி.
சரி ஓகே, 26ல அவருக்கு கிடைக்குதா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்ப்போம். வெயிட் பண்ணிட்டோம்.
எம்எல்ஏ சீட்லாம் உண்டுண்ணே.
எம்எல்ஏ உண்டு, எம்பி வேண்டாம், நீங்க ராஜீவ்காந்தி நீங்க நம்ம கூட இருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு தலைவர், சொல்லியிருப்பாரு.
நம்ம கூட சட்டமன்றத்துக்கு வாங்க, அண்ணா வந்த சட்டமன்றம், நாவலர் வந்த சட்டமன்றம், இங்க வாங்க நீங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க.
ஆமா, நீங்க அங்க போயிட்டீங்கன்னா அங்க தலைவர் வர முடியாது, நானு புரியுதுங்களா, நீங்க என் கூட இருங்க தம்பி அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ஆமா ஆமா, இங்க வாங்க, கலைஞர் இருந்த சட்டமன்றத்துக்கு வாங்க, ஆமா இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2026ல கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, ராஜீவ்காந்தி அவர்கள் திமுக சேர்ந்து 2 ஆண்டுகள் நிறைவு செய்யறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சிலேயே வந்து அவருக்கு மாணவரணி தலைவர் பதவி கொடுக்கப்பட்டதை எடுத்து அவருக்கு சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஸோ இப்போ சீட்டு இல்லை அப்படின்னா சட்டமன்றத்தில் சீட்டு இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இப்போ இல்லை என்றால் எப்பவுமே இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டோம்.
நேற்று தென்காசியில en man en makkal பாத யாத்திரையானது நடந்திருந்தது. அப்போ வந்து அந்த பொதுக்கூட்டத்தில் பேசின annamalai அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்த ஒரு ஆட்சிக்கு வரோம், நாங்கள் வரோம் அப்படின்னா முதல் ஆண்டுல ஒரு 30% டாஸ்மாக்கை மூடுவோம், அடுத்த ஆண்டுல 30, அதுக்கு அடுத்த ஆண்டு அதாவது மூணாவது ஆண்டுல 100% க்ளோஸ், டாஸ்மார்க் இல்லாத தமிழ்நாட்டை வந்து உருவாக்கிடுவோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அப்படின்னு சொல்றாரு.
ம். ஓகே. ஓகே. ம்.
ஆனா வந்த முதல் நாளே வந்து கள்ளுக்கடையை ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஓகே. ம்.
கல் அப்படின்றது வந்து ஒரு இயற்கை போனோம், அதனால நிறைய குடும்பம் வந்து வாழுது.
ம். சரி.
வந்து யாரையுமே வந்து நாங்கள் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லல, இதுவும் ஜனநாயக நாடு. நான் போய் வாயை பொத்து பொத்து அப்படிலாம் நாங்கள் பொத்தலை, அது வந்து சரியாக இருக்காது.
குடிக்கக்கூடாதுன்னு போய் எல்லாரும் வாயையும் பொத்த முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஜனநாயக நாட்டில் வந்து அது பண்ணவும் முடியாது. அதனால நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா, கட் என்ன கட்டு கட் ஆயிடுச்சு.
ம். வீடியோ கட் ஆயிடுச்சா?
இப்படியாக வந்து சன் நியூஸ்ல வந்து வீடியோ போட்டிருக்காங்க, annamalai இப்படி பேசிட்டாரு, அந்த அதோட கட் ஆகுது.
சரிங்க. ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆனால் அப்படின்னு annamalai ஆரம்பிக்கிறார்.
ம்.
கட் ஆனால்ல என்ன பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க யார் வாயும் மூட மாட்டோம்.
ம். ம்.
நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, டிஆர் பாலு அவர்கள் கம்பெனியில காசுற சாராயத்தை நீங்க குடிக்க வேண்டாம்.
ம்.
திமுக காரங்க வந்து உற்பத்தி பண்ற அந்த சாராயத்தை, அதாவது அந்த மதுபானத்தை வந்து டாஸ்மாக்ல வந்து நீங்க வந்து வாங்கி குடிக்க வேண்டாம். இயற்கையாக வரக்கூடிய கல்லு, பனம்பால் இது போன்ற விஷயங்களை வந்து நீங்க குடிங்க, அதுல ஒன்றும் பாதிப்புகள் இல்லை அப்படின்னு வந்து annamalai அவர்கள் பேசியிருக்காங்க.
தென்னம்பால். சரி. ம்.
ஒரு சன் நியூஸ் அப்படின்றது வந்து எங்க கட் பண்ணணும், எங்க வெட்டணும், எங்க கரெக்டா போடுறாங்க பாருங்க.
நான் தெரியலன்னா இத்தனை வருஷம் இருக்க முடியுமாப்பா?
இருக்க முடியுமா ஃபீல்டுல? அது ரெண்டுத்தையும் நீங்க பாருங்க வந்து எப்படி இருக்கு.
ஆமா.
மூன்றாவது ஆண்டு முடியும் பொழுது 100% டாஸ்மார்க் தமிழகத்தில் காணாம போயிடும். ஆனால் முதல் நாள் கள்ளுக்கடையை திறக்கப் போகின்றோம். ஏன்னா யாரையும் போய் நீங்க குடிக்காதீங்கன்னு வாயை போய் பொத்த முடியாதுங்க. ஜனநாயகம் இது, ஜனநாயகம் இது. இது ஒரு சர்வதிகார நாடு இல்லைங்க. வாயை பொத்தி யாரும் குடிக்காதீங்கன்னு நம்ம சொல்றதுக்கு அனுமதி இல்லை. ஏன்னா யாரையும் போய் நீங்க குடிக்காதீங்கன்னு வாயை போய் பொத்த முடியாதுங்க. ஜனநாயகம் இது, ஜனநாயகம் இது. இது ஒரு சர்வதிகார நாடு இல்லைங்க. வாயை பொத்தி யாரும் குடிக்காதீங்கன்னு நம்ம சொல்றதுக்கு அனுமதி இல்லை. நாம சொல்றது டிஆர் பாலுனுடைய ரசாயன சாராயத்தை குடிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம். ஜெகத் ரட்சகன் அவருடைய சாராய ஆலையிலே தயார் செய்யப்பட்ட ரசாயன சாராயத்தை டாஸ்மாக்ல வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொல்றோம். டாஸ்மார்க் வேண்டாம்.
ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து நம்ம ஹேண்டில் பண்ணோம். ஏன்னா வந்து நியூஸ்ல போட்டாங்க அப்ப கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்லாம் மக்கள் நம்ப வேண்டாம். ரொம்ப கொஞ்சம் வெரிஃபையோட நம்ம வந்து பார்க்கறது நல்லது அப்படின்றத வந்து இங்க நம்ம தாழ்மையா வந்து பதிவு பண்ணிக்கிறோம். அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர்ல ஒரு பள்ளி, அந்த பள்ளியில வந்து மாணவர்கள்லாம் we love PM Modi அப்படின்னு சொல்லிட்டு கழுகு பார்வையிலேருந்து பார்த்தா தெரிகிற மாதிரி அணிவகுத்து நிற்கிறாங்க, போறாங்க, அங்கே நிற்கிறாங்க, அழகா வந்து நிற்கிறாங்க.
ம். அப்படி தெரியிற மாதிரி அணிவகுத்து நிக்கிறாங்க. ஓகே. ம்.
பிஎம் அவர்களை welcome பண்றாங்க. ஏன்னா திருப்பூருக்கு வந்து பிஎம் அவர்கள் வராரு.
அந்த en man en makkal padayathra நிறைவு விழாக்கு வரார்ல.
en man en இறுதி நிறைவு விழாக்கு modi அவர்களை வந்து welcome பண்ணும் விதமாக இன்று மாணவர்கள் இப்படியாக ஒரு அணிவகுப்பு வந்து செஞ்சிருக்காங்க.
ஓ ஓகே. ம்.
ஒரு கழுகு பார்வையில ட்ரோன் ஷாட்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு மாதிரி அழகா வந்து தெரியுது. We love PM modi அப்படின்னு வந்து அதில் எழுதியிருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது.
ஓகே.
போன கண்டென்ட்லேயே நம்ம பேசியிருந்தோம். அதாவது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு வந்து ராமநாதபுரம் தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க, அவங்க வந்து ஏணி சின்னத்துல வந்து நிக்க போறாங்க அப்படின்றத வந்து நம்ம சொல்லியிருந்தோம்.
ம். எஸ்.
இப்ப சுட சுட ஒரு செய்தி வந்து டக்குன்னு வந்துச்சு.
ஆமா, நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல திமுக தரப்புல இருந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து உங்களுக்கு ஒரு தொகுதி, உங்களுக்கு ஒரு தொகுதி, அதுல வந்து நீங்க உங்களுடைய சின்னத்தில் போட்டியிட போறீங்களா, இங்க போட்டியிட போறீங்களா அப்படிங்கிறதான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ஸோ அந்த அடிப்படையில கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு. ஓகேங்களா? திமுக கூட்டணியில் கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கீடு. 40 தொகுதிகளிலும் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு அந்த கட்சியினுடைய தலைவர் கொங்கு ஈஸ்வரன் என்று அழைக்கப்படக்கூடிய ஈஸ்வரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஆமா, உதயசூரியன் சின்னத்துல வந்து நிக்க சொல்லியிருக்காங்களாம்.
சரிங்களா? ம்.
ராமநாதபுரத்துல இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு கொடுத்தது வந்து அவங்க ஓன் சின்னம், அதாவது ஏணி சின்னத்துல வந்து நிக்க சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஏணி சின்னத்துல வந்து எஸ்.
கொங்கு ஈஸ்வரன் அவர்களுக்கு கொடுத்த அந்த தொகுதி, அதாவது நாமக்கல் தொகுதியில வந்து உதயசூரியன் சின்னத்துல வந்து நிக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே,
மதிமுகவுடைய பட்டியலுமே வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா வந்து டைம் வர போயிட்டு இருக்கு டைம்.
ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. நாங்கள் சட்டு புட்டுன்னு EDIT பண்ணி போட்டுருவோம். அப்படி ஏதாவது அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா வேற ஏதாவது ஒரு மூலமாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு நாங்கள் சொல்கிறோம். ஸோ இன்னொரு விஷயம், அந்த ராமநாதபுரத்தினுடைய சீட்டை வந்து திமுக கூட்டணியில் கொடுத்துட்டாங்க இல்லையா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு. அந்த தொகுதியில் ஏணி சின்னத்தில் நவாஸ்கனி அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்னு உங்க கட்சியிலன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே, இப்பொழுது கரண்ட்ல நவாஸ் கனி அவர்கள் தான் எம்பியா இருக்காரு. திரும்ப அவரே போட்டியிடுவார்னு சொல்லிட்டு இந்தியன் யூனியன் முஸ்லீமுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க.
எஸ்.
என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏற்கனவே வந்து அவருக்கு சின்ன அதிருப்திலாம் அந்த மாவட்டத்துக்குள்ள அந்த தொகுதிக்குள்ள இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வருது.
ம். ம்.
சரி, ரிசல்ட் எப்படி வருதுன்னு வந்து ரிசல்ட் வந்தால் தான் தெரியும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.